ஒரு காலத்தில் படங்களில் மிரட்டலான வில்லனாக நடித்தவர் பொன்னம்பலம். முத்து படத்தில் எல்லாம் மிரட்டுவார். இவர் சமீப காலமாக உடல்நிலை சரியில்லாமல் மருத்துவமனையில் தொடர்ந்து சிகிச்சை பெற்று வருகிறார். கிட்னி ஃபெயிலியர்னு சொன்னாங்க. அப்புறம் என்னாச்சு? சமீபத்தில் ஒரு யூடியூப் சேனலுக்கு பேட்டி கொடுத்துள்ளார். அந்த பேட்டியில் வலி நிறைந்த வார்த்தைகளே அதிகம். வாங்க என்ன சொல்றாருன்னு பார்க்கலாம். எல்லாம் இயற்கை, கர்மான்னு சொல்லுவாங்க. நடக்கிறது நடக்கும். பிறந்த உடனே எதையுமே எதிர்பார்க்கல. வளர்ந்த விதம் வேற, படித்த விதம் வேற, வேலை செஞ்ச விதம் வேற. அதுக்கப்புறமா மாற்றங்களாகி வருகிறது. சந்தோஷமா இருந்த காலங்களில் சந்தோஷமாக தான் இருந்தேன். அமிதாப் பச்சன் கூட என்னை மாதிரி அனுபவிச்சிருக்க மாட்டார். காரணம் என்னன்னா, அவர் ஒரு கூடு மாதிரி, நான் வந்து ஃப்ரீ பேர்டு. அந்த வகையில் பார்த்தா மூன்று தலைமுறைக்கு என்னென்ன அனுபவிப்பாங்களோ அதை நான் இப்போவே அனுபவிச்சுட்டேன். எனக்கு கடமைகள் இருக்குது. நான் இப்படி ஆவேன்னு எனக்கே தெரியாது. வந்த பிறகு மக்கள் சப்போர்ட் எனக்கு தொழிலில் சுத்தம். எங்கள் அப்பா என்கிட்ட சொன்னது என்னென்ன, பொய் சொல்லாத, திருடாத, நீ எங்கே வேணாலும் போகலாம், கக்கூஸ் கூட கழுவலாம், ஆனால் கெட்ட சகவாசம் வச்சுக்காத. அடுத்த ஸ்டெப் எனக்கு கேட்டதெல்லாம் கிடைக்கும். சினிமாவில் நல்ல மரியாதை, நல்ல சாப்பாடு, நல்ல ஆரோக்கியமான உடம்பு, நல்ல உறக்கம், பேரும் புகழும் கிடைச்சது. இந்த அஞ்சும் கிடைச்சாலே மிகப்பெரிய விஷயம். அதுவும் குறுகிய காலகட்டத்தில் கிடைச்சது ரெண்டு பேருக்கு இருக்கு. பொன்னம்பலம் கபாலி. நான் இறந்தா கூட என் பேரை சொல்ற அளவுக்கு இருக்கு. இந்த உலகத்திலே மிக கொடுமையான தண்டனை எதிராளிக்கு கூட வரக்கூடாதுன்னா அது டயக்னோசிஸ் பண்றது தான். ஒரு நாள் விட்டு ரெண்டு நாள் ரெண்டு இன்ஜெக்ஷன் போடணும். பிளட் எல்லாம் எடுத்துருவாங்க. எழுநூற்றம்பது வாட்டி நானே ஊசி குத்திருக்கேன். அதுவும் ஒரே இடத்துல கிட்டத்தட்ட நாலு வருஷமாக பண்ணிக்கிட்டு இருக்கேன். உப்பு, கீரை வடை, தக்காளி, உருளைக்கிழங்குன்னு சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. நல்லா சாப்பிட்டு பழகினவன் கிட்னி ஃபெயிலியர் ஆனால் செத்து போயிடலாம். இப்போ கிட்னி நல்லா ஆயிடுச்சு, எல்லாம் சாப்பிட்லாம், அந்த ஸ்டேஜில் தான் இருக்கேன். ஆனால் ஓரளவு தான் சாப்பிடணும். சாவு வரும் முன் ஹாஸ்பிட்டல் ஹாஸ்பிட்டலுக்கு போகக்கூடாது. சூசைடும் பண்ணிக்கலாம். ஆண்டவன் ரெண்டும் படைச்சிருக்கான், நல்லது கெட்டது எதுவுமே அளவோடு இருந்தால் நல்லது. நான் ட்ரிங்க்ஸ் நிறைய அடிப்பேன். யோகா பண்ணுறதால போதை ஏறாது. நான் தண்ணி அடிச்சுட்டு வந்தேன்னு எங்கேயும் தெரியாது. இவ்வாறு அவர் தெரிவித்திருக்கிறார். நடிகர் பொன்னம்பலம் பற்றி உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்க. மறக்காம நம்ம சினி ஜங்ஷன் சேனல் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே.